Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Muthazhagu சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, இவங்களோட கேஸ் முத்தழகு அஞ்சலி இவங்களோட கேஸ் இப்போ கோர்ட்டுக்கு வந்திருக்கு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குதுன்னா, இறுதி கட்டத்தை அடையிற மாதிரி என்ன இருக்குது அப்படின்னா, சரவணனோட உண்மையான அம்மா வந்து கோர்ட்டில் சாட்சி சொன்னதுனால மீனாட்சியோட அம்மா முத்தழகு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சலிக்கும் ரெஜினாக்கும் நீங்கள் வந்து குழந்தைய கொல்றதுக்காக ட்ரை பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க மேலே ஸ்ட்ராங்காக வந்து முத்தழகு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு அஞ்சலி செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு கோப்பட்டை என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, உனக்கும் பூமிக்கும் பிறந்த குழந்தை மீனாட்சி அப்படின்னு தெரிஞ்சும் நான் வந்து பாசமாக தானே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதாவது ஜட்ஜ்மெண்ட்டு கரெக்டாக அமைஞ்சிச்சு. ஏன்னா இவங்க பொய் சொல்லி இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்து தெரிஞ்சும் நாடகம் ஆடிட்டு இருந்தது தெரிஞ்சும் தண்டனை கொடுத்துட்டாங்க. என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து சிறையில் அடிக்கிற மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் விலங்க மாட்டி கூட்டிகிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. முத்தழகும் பூமியும் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிட்டு இருக்காங்க இந்த டைமில். இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு இவங்களுக்கு மறுபடியும் வந்து தாலி கட்டி, அதாவது பூமிக்கும் முத்தழகுக்கும் தாலி கட்டி இவங்க நார்மலாக வந்து மறுபடியும் லைஃப் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குமா இல்லை அங்கே ஜெயிலுக்கு போனவங்க மறுபடியும் வந்து ஏதோ ரிவெஞ்ச் எடுப்பாங்கன்னு தெரியல. செம்ம ட்விஸ்ட்டாக போகுது. இப்போ குழந்தையோட செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஃபோட்டோலாம் எடுத்து செல்ஃபியெல்லாம் எடுத்து ரொம்ப ஹாப்பியாக இந்த குடும்பமே அஞ்சலியும் ரெஜினாவும் இல்லாத செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.